இல்லா வாழ்க்கை இனிக்குமா ஆனந்தம் தாண்டவம் ஆட வேண்டிய முகத்தில் ஆடி ஆடிக்கொண்டிருக்கின்றது கல்யாணமே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் தான் ஆனந்த் ஆனால் வீட்டில் யாரும் கேட்பதாக இல்லை காலா காலத்துல ஒரு காலக்கட்டை விட்டா பெத்தவங்க கடமை முடிஞ்சு போச்சு இனிமேலும் காலதாமதம் பண்ண முடியாது இத பொண்ணை பார்த்து முடிச்சிட்டோம் பேரு சுதா வயசு இருபத்தி அஞ்சு முதுகலை பட்டதாரி ஒரு ஏழைப்பட்ட குடும்பம் எனக்கு பிடிச்சிருக்கு என்று அவன் முன்பில் அந்த போட்டோவை வைத்து விட்டான் தாய் சுந்தரி அந்த சமயம் என்னடா ஆனந்த் மீட்டிங்கு நேரமாச்சு இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்க என்று குரல் கொடுத்தவாறு ஆனந்தின் நண்பன் மகேஷ் உள்ள வர இதோ பாருப்பா மகேஷ் இது வர குறைந்தது பத்து பெண்ணோட இவன் இவன்கிட்ட காட்டியாச்சு எல்லாத்தையும் பிடிக்கல இப்ப வேண்டாம்னு சொல்லி தடுத்து நிறுத்தி விடுகிறான் நீயாவது சொல்லி கல்யாணத்திற்கு சம்மதிக்க வைக்க கூடாதா உனக்கும் அவனுக்கும் ஒரே வயசுதான நீ கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளைய பெத்துட்ட எங்களுக்கும் வயசாகிட்டே போகுது முன்ன மாதிரி என்னாலேயாம் குனிந்து நிமிந்து வேலை பார்க்க முடியல இடையில் குறுக்கிட்டு அம்மா உன்னால வேலை செய்ய முடியலனா ஒரு வேலைக்காரிய வச்சுக்கோ என்றான் ஆனந்த் கடைசி வர வேலைக்காரிய வச்சுக்கிறது தான் உன்னை பெத்த வளர்த்தோமா சும்மா லூசு மாதிரி பேசாத என்று கூறிக்கொண்டே மகேஷிடம் பேச்சை தொடர்ந்தாள் சுந்தரி இப்படித்தான் மகேஷ் ஒரு நல்ல இடம் கூடி வரும்போது ஏதாவது சொல்லி தடுத்து நிறுத்தி விடுகிறான் அம்மா நான் ஆனந்த கிட்ட சொல்லி எப்படியாவது சம்மதிக்க வைக்கிறேன் அதுவரை கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்கம்மா என்றான் மகேஷ் பொறுமையா இருக்க முடியாது மகேஷ் இன்னும் ரெண்டு நாளையில நான் பெண் வீட்டாருக்கு பதில் சொல்லி ஆகணும் இன்னும் ரெண்டு நாள்ான நாளைக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்லிடுறேன் போதுமா சரி வாடா ஆனந்த் போயிட்டு அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடலாம் என்று இருவரும் மகேஷன் இன்ஜினியர் மீட்டிங் ஒரு தனியார் வங்கியில் இருவரும் இன்ஜினியராக இருப்பதால் அங்கு எல்லா இன்ஜினியரும் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது ஒவ்வொருவராக அறிமுகப்படுத்தி கொண்டார்கள் என்ன ஆனந்த் எப்போதான் கல்யாண சாப்பாடு போடலாம்னு இருக்கீங்க நம்ம பேச்சில் இன்ஜினியர் முடித்த எல்லோருக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சு என்று ஆனந்துக்கு தெரிந்த நாலு பேர் அந்த மீட்டிங் சந்திப்பில் கேட்க அவனால் பதில் சொல்ல முடியாமல் தவித்தான் மீட்டிங் முடிந்து வரும் வழியில் ஒரு பார்க்கிங்கில் வண்டியை ஓரம் கட்டினான் மகேஷ் என்னடா மகேஷ் வண்டியை இங்கே நிறுத்துற என்றான் ஆனந்த் உங்ககிட்ட ஒன்று பேசணும் என்னடா நினச்சிட்டு இருக்கேன் ஆனந்த் வீட்ல அம்மா கல்யாணம் பண்ணணும்னு சொன்னா நீ கூட என்ன புரிஞ்சிக்க கண்டாலே அலர்ஜின்னு தெரியும்ல எனக்கு ஒரு பெண்ணை தெரியும் அளவுக்கு என்னிடத்துல இதையே யாருமே புரிஞ்சிக்க மாட்டீங்க இது வெளியில சொல்லவும் எனக்கு அசிங்கமா இருக்கு நான் இப்படி பிறந்தது ஏன் குற்றமா இல்ல என பெத்தவங்க குற்றமா இல்ல அந்த கடவுள் குற்றம் எனக்குள்ள குறை எனக்கு தான் தெரியும் உனக்கு ஆன்மீதன்மை இல்லைன்னு நீயே முடிவு பண்ணிட்டா எப்படி வா நல்ல டாக்டரிடம் போய் பார்க்கலாம் எனக்கு இஷ்டம் எனக்கு கல்யாணம் பண்ணி மட்டும் சொல்லாதே என்று விடாபிடியாக சொல்லிவிட்டான் ஆனந்த் இதோ பாரு ஆனந்த் எனக்கும் கல்யாணமாகி நான் ரெண்டு பிள்ளைக்கு தகப்பேன் உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு அம்மா எத்தனை கஷ்டப்படுறாங்க பாக்குறல உன்னால ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும் நீயாக குழம்பி எல்லாத்தையும் குழப்பி விடுற நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நம்ம நட்பு தொடரும் இல்லாட்டா நான் இதோட உன்னை விட்டு ஒதுங்கிறேன் என்று ஆணி அடித்தார் போல் சொல்லிவிட்டான் மகேஷ் சரி சரி வண்டில ஏறு என்று மகேஷ் டூ வீலரை ஸ்டார்ட் செய்தான் ஆனந்தை அவன் வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு ஆனந்தின் அம்மாவிடம் ஏதோ சொல்லிவிட்டு அவனின் வீடு நோக்கி சென்றான் மகேஷ் இப்படியாக வாரங்களாகி ஆனந்த் ஃபோன் செய்தால் கூட பதில் கொடுப்பது கிடையாது கூட பேசுவது கிடையாது ஆனந்தால் அவனிடம் பேசாமல் இருக்க முடியவில்லை ஆனந்தின் கைபேசியிலிருந்து கல்யாணம் செய்து கொள்வதாக ஒரு குறும் தகவல் அனுப்பியிருந்தார் ஆனந்த் அதை பார்த்த மகேஷ் சந்தோஷத்தில் குளித்தது போல் இருந்தது அன்று அலுவலகத்தில் ஆனந்தை பார்த்து வாழ்த்துகள் ஆனந்த் இந்த முடிவை முன்னாடியே சொல்லி இருந்தா இருக்கணும் நம்ம நட்பு தொடங்கியது பிரியாத நாம இருந்தது எனக்கு வருத்தமா இருந்தது சாரிடா ஆனந்த் மகேஷ் சொல்ல எங்க என்னை விட்டு போயிடுவியோன்னு தான் கல்யாணத்துக்கு சம்மதித்தேன் வழக்கம் போல் அலுவலகம் பண்ணி முடிந்ததும் இருவரும் சந்தித்து கொண்ட அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லிடு என்றான் மகேஷ் அதன்படி ஆனந்த் அம்மாவிடம் சொல்லிவிட்டு மகேஷிடம் போனை கொடுத்தா ஹலோ அம்மா ஆனந்த் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்ல ஆமாம் இரண்டு நாளைக்கு தான் அவன் முடிவு சொன்னாப்பா அந்த பிரம்மனுக்கும் உனக்கும் தான் நன்றி சொல்லணும் உன் பிளான் படி நீ இந்த ஒரு மாசம் அவனை பிரிஞ்சதனால அவ எடுத்த முடிவு இப்போ தான் நிம்மதியா இருக்கு சீக்கிரமா தேதியை குறித்து முடிச்சிடுங்கம்மா நானும் ஆனந்தும் வெளியே போயிட்டு கொஞ்சம் லேட்டா ஆனந்த் வீட்டுக்கு வருவாமா இப்ப கூட சொல்றேன் மகேஷ் நீ என்னை விட்டு போயிட தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் எல்லாம் போக போக சரியாகிவிடும் போடா அம்மா காத்திருக்காங்க என்று ஆனந்தை அனுப்பி வைத்தான் மகேஷ் எல்லாம் திட்டமிட்டபடி திருமணம் நடந்தேறியது ஆனந்த அன்று இரவே முதல் இரவுக்கான ஏற்பாடுகள் செய்து முதல் இரவு அறையில் இதயம் படப்படக்க ஆனந்த் அலங்கரிக்கப்பட்ட கட்டலில் அமர்ந்திருந்தான் சில நிமிடங்களில் மணப்பெண் சுதா பால் தம்பளருடன் அறையினுள் வர ஆனந்துக்கு இன்னும் படப்படுப்பு அதிகமாக கொண்டு இருந்தது பாலை வாங்கி ஏதோ யோசித்தவாறு அந்த கட்டிலின் ஒரு ஓரத்தில் படுத்து கொண்டான் அணைத்துவிட்டு அணைத்து விட்டு விடி விளக்கை போட்டுவிட்டு சுதாவும் அறையில் படுத்து கொண்டாள் செய்வது அறியாமல் திகைப்புடன் இருந்தான் ஆனந்த் அந்த இரவே சுதாவிடம் இதோ பாரு சுதா எனக்கு பெண்களை கண்டாலே அலர்ஜி என் வாழ்வில் கல்யாணமே வேண்டாம் என்றுதான் இருந்தேன் ஏதோ விதி விளையாடி விட்டது நீயும் நானும் ஊர் உலகத்துக்கு மட்டுமே புருஷன் பொண்டாட்டி தனியாரையில் இருக்கும்போது நீ யாரோ நான் யாரோ என்னால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுத்த முடியாது எனக்குள் ஆண்மை தன்மை குறைந்து பெண்மை தன்மைதான் அதிகம் என்னால் உணர முடிகிறது தயவு செய்து என் குடும்ப கௌரவத்தை நீதான் காப்பாற்றணும் என்று அவளிடம் என்று கேட்க அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த சுதாவின் கண்கள் நிறைந்து வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டவளாய் சுதா தன் குடும்ப கௌரவமும் தன்மானமும் தன் குடும்ப நினைத்து வாழ்க்கை கெட்டுவிடக் கூடாதே என்று அவள் அவனை தைரியப்படுத்தி கொண்டு ஆனந்துடன் வாழ தயாராகிறாள் ஆண்டு ஒன்றும் போய் வயது ஒன்றும் போய் கொண்டிருக்கிறது ஒரு நாள் ஆனந்திடம் சுதா கேட்கிறாள் ஆனந்த் நமக்கு கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆகுது நான் இன்னும் கன்னி கழியாமலே இருக்கேன்னு உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும் நான் உங்களை அசிங்கப்படுத்தவோ கேவலப்படுத்தவோ விரும்பல உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் இஷ்டம் இல்லைன்னு தெரிந்ததும் உங்களை ஒரு நாளும் நான் நெருங்க முயற்சி கூட செய்யலை ஆனால் இப்போ உங்ககிட்ட ஒன்று கேட்கிறேன் தரேன்னு சொன்னா சொல்றேன் என்றாள் சுதா சொல்லு சுதா என்னால் எது முடியுமோ அது உனக்கு தராம யாருக்கு போறேன் எனக்காக உன் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு இருக்கியே என்று அவளை ஏறிட்டு ஒரு முறை பார்த்தான் உங்க விந்து வேணும் நான் ஒரு டாக்டரிடம் விவரம் கேட்டேன் கணவர் இல்லற வாழ்க்கைக்கு ஒத்து வராவிட்டா அவரிடம் விந்து அணுக்கள் தரமானதா இருந்தா அந்த விந்துவை எடுத்து என் கருமுட்டையுடன் சேர்த்து நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் ம் இதை கேட்டு கொண்டிருந்த ஆனந்த் ஆழ்ந்த யோசனைக்கு பின் சரி என்று ஒப்புக்கொண்டான் சுதாவின் திட்டப்படி அவள் தாய்மையும் அடைந்தாள் இப்படிதான் இரண்டு பிள்ளை பெற்றெடுத்தால் சுதா இப்படிதான் நாற்பது ஆண்டுகள் தாம்பத்தியமில்லா வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது இவர்கள் வாழ்க்கையில் இப்படியாக எத்தனை பேர் இன்னும் இவ்வுலகில் வாழ்ந்து வருகிறார்கள் இதற்கு என்னதான் வழி இதற்கு மருத்துவத்திலும் வழி இல்லையா இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது தான் யார் என்பதுதான் என் கேள்வி தாம்பத்தியமில்லா வாழ்க்கை இனிக்குமா என்று என் மனது மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பி கொண்டு வருகிறது இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ